மார்க்ஸ் மற்றும் மார்க்சியர்கள் மீதான அவதூறு பேச்சை பரப்பும் ஆளுநர் R N ரவியை கண்டித்து இன்னைக்கு சைதாப்பேட்டையில கண்டன ஆர்ப்பாட்ட கூட்டம் நடைபெறுதுல, அந்த கூட்டத்துக்கு நீங்க போறீங்களா?
போறேன். ஏன்னா ஒவ்வொரு கம்யூனிஸ்ட் தோழர்களும் மார்க்ஸ் மீது அவதூறு பரப்பக்கூடிய ஆர் என் ரவியை கண்டிச்சு நம்ம இருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் கட்டாயமாக கலந்துக்கணும். ஏன்னா ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு இன்னைக்கு நம்ம தோழர்களை இன்னைக்கு அவதூறா பேசக்கூடிய ஆர் என் ரவியை, ஆர்எஸ்எஸ் ஆளுநர் ரவியை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு சைதாப்பேட்டை நடக்கிறதுல தோழர்கள் எல்லாம் கலந்துக்கணும். அதே போல தான் இன்னைக்கு மார்க்ஸோடைய இன்னைக்கு மூலதனம் மூலியமாக உலகத்தில் இருக்கக்கூடிய பாட்டாளி வர்க்கம்லாம் இன்னைக்கு வந்து எல்லா விஷயத்திலும் முன்னேறி வருவதற்கான ஒரு வழியாக தான் அந்த மார்க்ஸோடைய தாஸ் கேபிட்டல் அமைஞ்சது. அதை பற்றி இன்னைக்கு தவறாக பிரிட்டிஷ்க்கு ஆதரவாகவும் பல அவதூறுகளை பரப்பிருக்கிற ஆர் என் ரவியை கட்டாயமாக இன்னைக்கு பிரிட்டிஷ் காலகட்டத்தில் ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சவர்கர் என்ன பண்ணாரு, இன்னைக்கு அவங்க கூட ஊக்க நிதி வாங்கி கொடுத்துட்டு அவங்களுக்கு ஆதரவாக இளைஞர்களை சப்ளை பண்ணி இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்திய தேசத்துக்கு எதிராக பயன்படுத்துவர் தான் இந்த ஆர்எஸ்எஸ் உடைய கூட்டங்கள்லாம். இன்னைக்கு மூட நம்பிக்கையாக மார்க்ஸ் என்ன சொன்னாரு, மாடுகளையும் குரங்குகளையும் பாம்புகளையும் இங்கே கடவுளாக கும்பிடுறாங்க, அதனால அங்கே புரட்சி வருவதற்கு தாமதமாகும் தான் சொன்னார். ஆனால் இன்னைக்கு தவறு தவறாக பேசிட்டு இருக்க ஆர் என் ரவி இன்னும் மூட நம்பிக்கையில ஆர் எஸ் இது சித்தாந்தத்துக்கு மூலியமாக, ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தத்தின் மூலியமாக, வர்ணாசிரத்தின் மூலியமாக மக்களை இன்னும் அடிமைப்படுத்தக்கூடிய வேலையாக தான் இருக்கு. இன்னும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெண் அடிமைத்தனத்திலேருந்து இன்னும் அந்த ஆர்எஸ்எஸ் கூட்டம் அப்படியே தான் வச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு பெண்ணுடைய கருவில் இருக்கிறத கூட தீட்டு நினைக்கக்கூடிய ஒரு கூட்டமாக தான் இன்னைக்கு இந்திய தேசம் முழுவதும் இன்னைக்கு அவங்க வழி நடத்திட்டு வராங்க. பெண் அடிமைத்தனத்திலேருந்தும் இன்னும் வெளியே வரல. இன்னைக்கு பெண்களுக்கான உரிமைகள் எல்லாமே இன்னைக்கு மார்க்ஸுடைய இது மூலியமாக தான் இன்னைக்கு எல்லாமே நல்லா மக்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால மார்க்ஸை வந்து தவறாக பேசக்கூடிய ஆர் என் ரவியை கட்டாயமாக கண்டிக்கணும். நீங்க நினைக்கிற மாதிரி உத்தரப்பிரதேசமோ அசாமோ பீகாரோ கிடையாது, இது இது தமிழ்நாடு. இங்க மார்க்ஸும் பெரியாரையும் அம்பேத்கரையும் நீ எந்த விதத்துலையும் நீ டச் பண்ணா கூட இங்க மக்கள் வந்து பொங்கி எழுவாங்க. இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் நீங்க நினைக்கிற மாதிரி இளைஞர்கள் கிடையாது. முற்போக்கு சிந்தனை உள்ள இளைஞர்கள். அவர்களை ஒரு காலம் நீ வந்து எங்க போய் பயிற்சித்தாலும் நீ தான் புலிஷாவ, யாரும் இங்க யாரையும் நம்ப போறது கிடையாது. இதை வந்து வன்மையா நாங்கள் கண்டிக்கிறோம். ஆர் என் ரவியுடைய போலி நாடகங்கள்லாம் தமிழகத்திற்கு எடுபடாதுன்றது கட்டாயமாக எங்கள் தலைவர்கள் சூளுரைப்பார்கள் இன்றைக்கு மாலை சைதாப்பட்டில். கட்டாயமாக தோழர்களே, மார்க்ஸுடைய நூல்கள் மூலியமாக மக்களுக்கு பயனுள்ள விஷயங்களை நீங்கள் கட்டாயமாக மார்க்ஸோட நூல்களை வாங்கி படிங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். ஆர்எஸ்எஸ் உடைய மூடதல் மூட நம்பிக்கையின் மூலியமாக இந்திய தேசத்தை மீட்டெடுப்பதற்கு இதுவே ஒரு வழியாக இருக்கும். அதனால ஆளுநர் ஆர் என் ரவியை வன்மையாக கண்டிக்கிறோம்.